மகாராஷ்டிரா மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கை மும்மொழி க கட்டாயம் அதை அமுல்படுத்தணும்னு ஒரு செய்தி பரவலா பரப்பப்பட்டுச்சு. மகாராஷ்டிராவுல பிஜேபி அரசு, அதனால இந்த மும்மொழி கொள்கை உடனடியா அரசால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவுல புதிய கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்பட்ட அந்த நேரத்துல இருந்து அந்த மாநிலத்துல மராத்தி மொழிக்கு எதிராக செயல்படக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்புகளை பல்வேறு தரப்புல இருந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த விஷயம் மிகப்பெரிய பூதாகரமா மாறிச்சு. நம்ம கூட வந்து செய்திகள்ல பார்த்திருப்போம்னு பாருங்களேன். குறிப்பா சொல்லணும்னா மகாராஷ்டிராவுல ரெண்டு வகையான அரசாணைகள் வெளியிடப்பட்டது. முதல் அரசாணை மகாராஷ்டிராவுல இருக்கக்கூடிய திரு தேவேந்திர பட்னாவிஸ் அவருடைய தலைமையில ஏப்ரல் பதினஞ்சுல ஒரு அரசாணை வெளியிடப்படுது. அந்த அரசாணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்னாவதுல இருந்து ஐந்தாவது வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்தி கட்டாயம், அதாவது மூன்றாவது மொழி கட்டாயம்னு ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அரசாணைக்கு பிறகுதான் மகாராஷ்டிரா முழுக்க பல்வேறு போராட்டங்கள், கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்கு. மர மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருக்கிறது என்னமோ பிஜேபி தான். திரு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, திரு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு அங்க கூட்டணி ஆட்சியா தான் இருக்கு. எங்க மகாராஷ்டிராவில ஆளுகின்ற அரசு கூட்டணி அரசா இருக்கும் பொழுதே ஏப்ரல் பதினஞ்சுல வெளியிடப்பட்ட அந்த அரசாணைக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து வந்திருக்கு. முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இங்கிலீஷும் மராத்தியும் தான் மகாராஷ்டிராவில இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையா இருக்கு. எல்லா மாநிலத்திலயும் அப்படிதான் இருக்கு. அவங்க அவங்களுடைய தாய்மொழி, அதுக்கப்புறமா இங்கிலீஷ் இருக்கும், அதுதான் முதன்மையா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னொரு மொழியை, அதுவும் ஹிந்தியை கட்டாயமாக்கக்கூடிய ஒரு நடைமுறை இருக்குல்ல, அது இந்த அரசாணை இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்புல இருந்து அவங்களுடைய கண்டனங்களை வலுவா முன் வச்சிருக்காங்க. அப்படி வந்த கண்டனத்துக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் பதினஞ்சு வெளியிட்டாங்க இல்லையா, அந்த அரசாணைக்கு பிறகு திரும்ப வந்து ஜூன் மாதத்துல இன்னொரு அரசாணையை வெளியிடுறாங்க. அந்த அரசாணையில சில விஷயங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. சரியா சொல்லணும்னா ஜூன் பதினேழு அன்னைக்கு அந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒன்னாவதுல இருந்து ஐந்தாவது வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி கட்டாயம். ஆனா அந்த மூன்றாவது மொழி பெரும்பாலும் இந்தியா தான் இருக்கு. ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய சுமார் ஒரு இருபது பேருக்கு மேல இந்திய மொழிகள்ல வேற மொழி படிக்கணும்னு விருப்பம் இருந்தா அந்த மாணவர்கள் அந்த மொழியில படிப்பதற்கான ஏற்பாடுகளை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் செய்யணும் அப்படிங்கிற கருத்தை அந்த அரசாணையில வெளியிட்டு இருந்தாங்க. திரும்ப இந்த அரசாணையும் இப்படி வெளியிட்ட இந்த அரசாணையும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எதிர்வினையை நிகழ்ச்சிச்சுன்றதை நம்மளும் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன் செய்திகள்ல. அதன் பிறகு மராத்தி மொழி பேசக்கூடிய அமைப்புகள் போராட்டத்துல இறங்கினாங்க.